அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு அட்டகாசமான மீன் குழம்பு செய்ய போகிறோம். பாப்லேட் வச்சு மீன் குழம்பு செய்ய போகிறோம். நான் 1 கிலோ பாப்லேட் மீன் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். வாங்க மீன் குழம்பு செஞ்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சு பேன் வச்சாச்சு. இப்போ வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய், நான் 1 கப் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து சேர்த்துக்கலாம் பேனில். அடுத்தது ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் கடுகு. அடுத்தது ஒரு சிட்டிகை வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்காதீங்க, ஒரு சிட்டிகை போதும். வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது பூண்டு வந்து ஒரு 8 பூண்டு வந்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. கருவேப்பிலை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 6 தக்காளி 5 வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்சி சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா வந்து குழம்பு வந்து நல்லா திக்காக நல்லாயிருக்கும். அடுத்தது கூட்டு மிளகாய் தூள் வந்து அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கோம். இது ரொம்ப நாளாக எங்களுக்கு ஆசை அரைச்சிட்டு வரணும்னு, அரைச்சிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி தான் மிஸ்மில்லான்னு வந்து மீன் குழம்புல வந்து போட போகிறோம். இது போட்டால் தனியாத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட தேவையில்லை. ஒரு 4 ஸ்பூன் போல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கூட்டு மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்தாலே போதும், நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. கொஞ்ச நேரம் மசாலா வந்து கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அந்த பச்சை வாசனை வந்து போட்டும். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்து குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. இப்போ வந்து மீன் குழம்பு வந்து கொதிக்கட்டும். நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து மீன் குழம்பு வந்து கொதிக்கட்டும். இந்த சைடு பாருங்கள், மீன் வறுவல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. மீன் வறுவல் வந்து நம்ம வந்து தவாலெல்லாம் வறுக்க மாட்டோம். இந்த மாதிரி கடாயில் தான் எண்ணெய் போட்டு வறுப்போம். இதுவும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியும் வந்து செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு வந்து நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனை வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நம்ம வந்து மீன் வந்து சேர்த்துடலாம். இப்போ மீன் வந்து நம்ம சேர்த்துடலாம். பிஸ்மில்லா. ஒன்று ஒன்றா போடுங்க. மீன் போட்ட உடனே கிளறி விடாதீங்க, மூடிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. நல்லா வேகணும் மீன். அப்புறமா நம்ம வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். மீன் வெந்துடுச்சு, எடுத்துடலாம். மீன் வந்து சூப்பராக வெந்துருச்சு. நல்லா ஜம்முன்னு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி வந்து தூவி விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. ஒயிட் ரைஸ், மாஷா அல்லாஹ், மீன் குழம்பு.
பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
மீன் குழம்பு.
சூப்பரா இருக்கு மீன் குழம்பு.
மீன் வறுவல்.
மீன் வறுவல் சூப்பரா இருக்கு. மீன் வறுவல் இன்னைக்கு செஞ்சு பாருங்க.
வாங்க சாப்பிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.